இந்த இன்னைய கோயில்கள்ல நம்ம வழிபாட்டுல பேய் ஓட்டுறதும் இருக்கு, சாமி ஆடுறதும் இருக்குங்க ஐயா. இதுல பேய் ஆடுறதும் சாமி ஆடுறதும் எப்படிங்க ஐயா நடக்குது? இது பேயும் இருக்கா? அப்ப சாமியும் இருக்கா?
பேயும் இல்லை சாமியும் இல்லைம்மா. இந்த பாம்பு இருக்குது இல்லை புத்துல, அதுக்கு போய் ஒரு நாதஸ்வரம் எடுத்து போய் ஊதுனா வெளியே வருமா?
ம்.
அது ஒரு வாத்தியம்தான், அது ஒரு இனிமையான இசை தான்.
வராது.
கல்யாணத்துல எல்லாம் கூட அதான் வைக்கிறோம். அது நாதஸ்வரம் வாயில டும்பு டும்புன்னு மோளம் அடிச்சா வெளியே வருமா?
வராது.
அப்போ என்ன வச்சா வருது?
மகுடி.
மகிடி வச்சா பாம்பு உள்ள இருக்கிற பாம்பு ஆன்னு வந்து எட்டி பார்த்து போடலாமா காவு, இல்லை டான்ஸ் ஆடலாமான்னு பார்க்குது இல்லை?
ஆமாங்க.
அதே மாதிரி நாதஸ்வரமும் பார்பர் மோளம் அடிச்சா சாமியும் வராது பேயும் வராது. ஆனால் பம்பையும் உடுக்கியும் அடிச்சான்னா தக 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 தகன்னு ஆடும். ஓஹா ஓஹா என்னம்மா திருப்பதியிலேருந்து நேராக தலை மேலே வந்துட்ட மாதிரி ஆடுவான். இது என்ன காரணம்னா ஹிஸ்ட்ரியா நோயின்னு அது ஒரு நரம்பு ட்ரபிள். அது
ம்.
அங்கே நூறு பொம்பளைங்க நிற்கிறாங்கன்னா நூறு பேரும் சாமி ஆடுறது இல்லை இல்லையா?
ம்.
அதில் ஏதோ ஒரு ரெண்டு மூணு தான் ஆடும். இங்கே கூட பால் குடம் எடுத்துன்னு வந்தாங்க, ஒரு நூற்றி ஐம்பது பேர் வந்தாங்க. அதில் ஒரு மூணு பேர் சாமி ஆடின்னு இருந்தாங்க. சாமி இந்த மாதிரி ஆடுது சாமி, நான் விட்டுடு அவங்கள ஆடிட்டு முடிஞ்சு போட்டுமே, நம்ம ஏன் போய் இடையில தடை செய்யணும் அவங்கள அப்படின்னு. ஏன்னா அது ஒரு நோய்.
ம்.
அந்த பம்பையினுடைய சத்தம் வந்து இவங்க காதில் பூந்ததுன்னா தன்னறியாமல் அந்த உணர்ச்சியில் ஆடுறது, அதுதான் அந்த சாமி ஆடுறது. இந்த பேய் ஆடுறதும் தன்னை தானே ஒரு பயத்தில் பிரமையை உண்டாக்கிக்கிறது. நான் அங்கே போய் வந்தேன், இருட்டாக இருந்தது, அந்த நேரம் அங்கே என்னமோ இருந்தது, கலகலாக இருந்துச்சு அப்படின்னு தன்னை தானே ஒரு பயம் உண்டாக்கிக்கின்னு அந்த மனநிலை மாறுபட்டு போகும்.
ம். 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 ம்.
இதனால் பேய் ஆடுறது, சாமி ஆடுறது இதால் ஆடுதுமா, இது ரெண்டுமே ஒரு வித நோய்மா.
சரிங்கய்யா.
இந்த சிலம்பாட்டம், இந்த கொம்பு குச்சி பானாலான்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ஆ. ஆமாங்க.
அந்த விளையாடுற விளையாடுறவன் ஒரு சாவுக்கு போயிட்டு நின்றுக்குன்னு இருந்தான்னா அந்த வெட்டியார மோளம்ன்றாங்க தெரியுமா?
ஆமா.
அது அடித்தா அவங்க ஆள் சும்மா இருக்காது, தக்க தக்கன்னு ஆடும், கொம்பு போய் எடுக்கணும் மாதிரி இருக்கும்.
ஆமா. ஆ.
இந்த பழக்கத்தால் வர விளைவுகளை இது தவிர சாமி வந்து நேராக இறங்குறதில்ல. சாமியை ஆடுறவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா சோறு கூட இருக்காது.
ம்.
அப்போது சாமி எவ்வளோ வசதி பண்ணி கொடுக்கணும், இதுதான் நம்ம கோயிலாக இருக்குது, இது நல்லா இந்த ஊர்லேயே ராஜா வாய்க்கலாம் இதை அப்படின்னு சாமி பண்ணல.
ம்.
அடுத்த நாளைக்கு அடுத்த வா ஒரு வாரம் பொறுத்த ஒரு குழந்தை செத்து போயிடும். அந்த சாவு அந்த சாமி ஒரு வாரம் பொறுத்த குழந்தை செத்து போகுது, ஜாகிரதையாருன்னு சொல்லுதா?
ம்ஹ்ம். இல்ல.
அப்போது சாமி இல்லை. மனம் நிலை, தன்னை மறந்த நிலை, உணர்வற்ற நிலையில் அவங்க துணி விலகிறது தெரியாது, ஆம்பளை பிடிக்கிறானா பொம்பளை பிடிக்கிறானா தெரியாமல் அந்த உணர்வுகள் மாறி ஆடுறதை தவிர சாமி மனுஷன் மேலே வராது. சாமின்றது முதல்ல எதுன்னு தெரிஞ்சா, யாருப்பா வந்துக்குது? கோவிந்தா வந்துக்கிறேன். யாருமா வந்துக்குது? கருமாரி வந்து. என்ன லைன் ரேஷன் கிடையாது. ஏமா இது ஒரு வித நோய், அது அதனால வர விளைவுகள் அது. சாமி வந்து மனுஷன் மேல வருமாமா? காலகாலமா கடவுளை தவிர இந்த உலகத்தையே நம்பாதவனே சாமி வர மாட்டேங்குது. பக்கத்து வீட்டுக்கார ஏமாந்த ஆணு வாய் சொன்னா வாயில மண்ணை போடுறவனுக்கு சாமி வந்துருமா?
அது சரிங்க.
அதனால சிந்திக்கணும். சிந்திச்சால் உண்மை தெரியும், சிந்திக்காதவனுக்கு பொய்யே உண்மையா தெரியும்.
சரிங்கய்யா.
அதனால அது மாதிரி இருக்குமா?
ஆனா, கடவுள் வந்து இசை வடிவானவன். பாடி அழைத்தாலோ, இசைக்கருவியால அம் இசைத்து கூப்ட்டா கூப்ட்டாலோ கடவுள் வருவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை சொல்றாங்க.
ஆ ஆமாம், யாருன்னா ஒரு கச்சேரி வாசிக்கிறவங்களை கூப்பிட்டு இங்கே உட்கார வச்சுட்டு வாசித்தோம்னா கடவுள் வந்து அங்கே ஆடுவார்.
அது எப்படிங்கய்யா?
நான் நான் பல முறை சொல்கிறேன், மனித உடலில் கடவுள் இருக்குதுன்னு சொல்கிறேன்.
ம்.
இசை வடிவம் வடி இசை இசைக்கும் போது அந்த இனிமையான ஓசை உள்ளே போனால அவன் தன்னிலையை மறந்து எது நடந்தாலும் தெரியாதவன் மனித உடல்ல இறைவன்.
ம். ம்.
இங்கே இசையை வாசித்தா கடவுளுங்க வந்து ஒரே கூத்தாட ஆரம்பிச்சிருமா? ஏமா என்னம்மா இது பேர் ஒளியா இருக்குதுன்னு சொல்லிங்கிறேன், அது என்ன மனுஷனா அது என் மேலே ஏறி உட்காந்துக்கிறதுக்கு? கடவுளை அறியாதவர்கள் பண்ற வேலைம்மா இதெல்லாம்.
ம்.
கடவுளை உணராதவங்க பண்ற வேலை. கடவுள்ன்றது கண்ணுக்கு தெரியாத கற்பொருள். அது அதை போய் மனுஷன் புடிச்சின்னு வருவோம், மனுஷன் மேலே வந்து ஆடுறதோ அதுக்கு வேலை இல்லை.
ம்.
இவன் வேலை மட்டுக்குன்னு ஆடிக்கின்னு கடவுள் வந்து ஆடுதுன்னு போய் போய் போய்ச்சின்னு போகிறோம். காரணம், அது ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி கதை. அது மனநிலை மா பாதிக்கப்பட்டவனுக்கு எல்லா மனுஷன் கூட இருந்தால் கூட அவன் செயல் வேறுவா இருக்கும். அந்த மாதிரி அந்த சாமி ஆடுறது, பேய் ஆடுறதெல்லாம். பேய் ஆடுற கல்யாணம் ஆகாத பசங்களை கல்யாணம் பண்ணிட்டேன்னா அந்த பேய் ஓடி போடும் தானா. அப்புறம் பேய் இருக்காது. ஏன்னா முனேஸ்வரனா உள்ளே வந்துடுச்சேன் கணவனா, அதனால பேய் போயிடும்.
ஆ.
அதனால் அந்த மாதிரியான கற்பனைகளை மனசில் வளர்த்துக்கிறதால வர விளைவுகள் விபரீதங்கள் இதெல்லாம். ஒரு ஆன்மீகம் அப்படின்னு எத்தனையோ ஆன்மீகவாதிகள் இந்தியாவில் இருக்கிறாங்க, உலகம் ஃபுல்லாக இருக்கிறாங்க. ஆனால் எல்லா ஆன்மீகவாதி பேசுகிறதையும் ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் கேட்பாங்க. ஏன்னா அந்த வரு வயது தான் ஆன்மீகத்தை விரும்புகிற காலம். அதுக்கு முன்னே வந்து உலகத்தை விரும்புகிற காலம். அப்போ ஆன்மீகத்தெல்லாம் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அது என்னமோ இறைவனுடைய செயலோ, இந்த உலகத்தில் உள்ள இளைஞர்கள் பிரியமோ எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு வந்து பசங்க ஏராளமான வாலிப வயசில் இருக்கிற பசங்க எனக்கு ரொம்ப அதிகமான வெறி பிடிச்சிருக்கிறாங்க. மலேசியாவிலேருந்து ஒரு பையன் பேசுகிறான், எனக்கு ஃபோன் பண்ணுறான். அதே மாதிரி இதில் நம்ம சிலோன்லேருந்து ஒரு ஆள் ஃபோன் பண்ணுறான். சாமி எவ்வளோ என்னை ஃபாலோ பண்ணுறாங்கன்றதை யோசித்தேன் நான். சாமி நீங்கள் முதல்ல இருந்த மாதிரி இல்லை, முகம் முகம்லாம் கருத்து இருக்குது, உடம்பு வந்து இழைச்சிருக்கிறீங்க, ஜாக்கிரதையாக உடம்பை பார்த்துங்கோ, ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நான் செத்து போயிடுவேன் சாமி. நான் ஏன்டா முட்டாள் மாதிரி பேசுகிறேன் அப்படின்னு இல்லையா? இது வந்து அவனுடைய வெறி. இப்படி தான் அரசியல்வாதிங்க பயன்படுத்திப்பாங்க. ஆனால் நான் அரசியல்வாதி இல்லை, ஆன்மீகவாதி. நீ தெளிவடையணும்னு நான் பேசி நின்று நீ சாவரன்னா முட்டாள்தானே இல்லையா அது? அதனால் நான் சொல்றேன், அரசியல்வாதி பேசுகிற மாதிரி பேசுறியேடா. நான் செத்து போயிட்டேன்னா என் குடும்பம் நல்லா இருக்கும். ஆனால் நீ செத்து போயிட்டா உன் குடும்பம் என்ன ஆகணும் யோசனை பண்ணியா? நீ எதுக்கு எனக்காக சாகணும்? நான் என்ன உனக்கு உறவு? இது மடத்தனம் இல்லை. இது இவ்வளோ விஷயம் மனசு தெளியணும்னு பேசினிருந்து இப்படி முட்டாள்தனமான வேலை செய்தால் நான் என் மனம் ஏற்றுக்காதுப்பா. இது வந்து சந்தோஷப்படுற விஷயம் இல்லை, வருத்தப்படுற விஷயம் அப்படின்னு. ஏன் சொல்கிறேன்னா, எல்லாருடைய மனமும் தெளிவடையணும். எது நிஜம்னு நாம் சிந்திக்கணும். நான் சொல்கிறதெல்லாம் நிஜம்னு எடுத்துக்காதீங்கன்னு வேணாம். நீ யோசித்து பாரு, எது உண்மை எது பொய் நீ தேர்ந்தெடு. ஏன்னா ஒரு மனிதனுக்கு அடுத்தவன் சொன்னதை விட, அடுத்தது படித்ததை விட அவன் அனுபவிக்கிற நிஜம் தான் நிஜம். அதில் எந்த பொய்யோ பொருட்டோ கலக்கவே முடியாது. அந்த அனுபவத்தை நீங்கள் எடுங்க, உங்களுக்கு உண்மை தெரியும் இல்லையா? அதனால் இன்றைக்கி இவ்வளோ மக்களுக்கு இவ்வளோ இளைஞர்கள் என் மேலே பற்றா இருக்கிறதுக்கு காரணம் நம்ம இந்த பேசுகிற பேச்சு தான்மா. எதையே நான் மிகைப்படுத்தி பேச மாட்டேன். இல்லாததெல்லாம் இருக்கிற மாதிரி அதுக்கு ஒரு கண்ணு மூக்கெல்லாம் வச்செல்லாம் நான் பேச மாட்டேன். எது இருக்குதோ அதான் பேசுவேன். நான் இலக்கணம் இலக்கியம் படித்தவன் இல்லை, நான் சாதாரண பாமரி மகன். அதனால் நான் சாதாரண மனுஷங்கிட்ட பேசுகிற மாதிரி தான் மைக்கிலையும் பேசுகிறேன், ஆன்மீகத்துலேயும் அப்படி தான் பேசுகிறேன். சாதாரணமாக இவ்வளோ கூட்டம் வர்றது, இத்தனையில் கோடி பேர் எனக்கு ரசிகர்கள் இருக்கிறாங்க, பக்தர்கள் இருக்கிறாங்கன்னு நான் ரொம்ப வேஷம்லாம் கட்டிக்கிறதும் எனக்கு கிடையாதும்மா. என் உடலை விட்டு உயிர் பிரியிற வரைக்கும் இதே நிலையிலிருந்து பிரியணும், அதுதான் என்னுடைய ஆசை.
ஐயா, உலக இன்னைக்கு உலகத்துல நிறைய ஆன்மீகவாதிகள் மக்களை கவர்ந்து தனக்கு ஒரு ரசிகர் மன்றம் வச்சுக்கிற மாதிரி அவங்கவங்க ஒரு மடத்தையும், ஒரு அமைப்பையும் ஏற்படுத்திட்டு மக்கள வந்து ஒரு மாயையில இழுத்துட்டு போறாங்க.
சொல்லுங்க.
அப்படி இல்லாம நீங்க அறிவ நம்பு, அறிவ வந்து உன்னுள் பெருக்கிக்கோ, ஞானத்த அதிகப்படுத்திக்கோ அப்படின்னு சொல்லி தர்றீங்க. அப்படிப்பட்ட நி- நிலையில ஐயா இந்த உபதேசங்கள் அவங்களுடைய அறிவையும், திறனையும் மேம்படுத்தக்கூடியது அப்படின்னு நீங்க நிறைய சமயத்துல சொல்லியிருக்கீங்க. இத பற்றி கொஞ்சம் விளக்குங்க ஐயா.
இந்த மனிதனுடைய மூச்சுமா இந்த வயிற்றுக்கும் மூக்குக்குமே போய் பாழாக போயிடும். ஆனால் இந்த ஆன்மீகத்தில் இந்த யோக பாதையில் வந்தால் தான் அவனுடைய மூச்சு மடை மாறின்னு பேர். அது போகிற வழியை விட்டுட்டு வேறு வழியில் போகும். இதுக்கு ரோசகம், கும்பகம், பூரகம்னு பேர். இந்த மூச்சாகப்பட்டது நல்லா வலிக்கணும். வலித்த மூச்சையை நிறுத்தணும். வலிக்கிறது பதினாறுன்னு வலிக்கணும். யாருன்னா போய் வலிச்சிட போறீங்க, பேதி ஆகிடும். இது வந்து நாலு அடிவில் பழகணுமே தவிர எடுத்த உடனே ஒரு பதினாறு சொன்னார்னு போய் பண்ணி போட்டு அப்புறம் ஏமேல வச்சிடாதீங்க. அதனால் இதை பதினாறு வலிக்கணும். இதுக்கு பூரகம்னு பேர். அந்த வலித்த மூச்சை மூச்சை வெளியே விடாமல் நிறுத்தணும். அதுக்கு பேர் கும்பகம்னு பேர். அந்த நிறுத்தின மூச்சை மொல்ல வெளியே விடணும். ஹான்னு விட்டுறக்கூடாது, மொல்லமாக விடணும். அதுக்கு பேர் ரோசகம்னு பேர். இப்போது இந்த கும்பகம் பண்ணுறதால போய்க்கணும் வந்துக்கணும் தான் நல்லா தான் இருந்தோம் நம்ம. இதை ஏன் கும்பகம் பண்ணணும் அப்படின்னா இது பாதை மாறணும்.
ம்.
அப்போ இந்த கும்பகம் ஆகும்போது இடுப்புக்கு கீழே போய் இந்த பாடம் பண்ணும்போது தெரியும். ஓ இம் ஓ இம் என்னும்போது பின்னாடி இடுப்பு போய் போய் வரும் சதை.
ம்.
இந்த சதை போய் போய் வரும். அந்த உள்ளே ஏறுற சூட்டினுடைய விளைவு மேலே முத்து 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 முத்தா அந்த இடுப்பில் வேர்வை தரும். அப்போ தெரிஞ்சுக்கலாம் நம்ம சரியாக செய்கிறோம் அப்படின்னுட்டு.
ம்.
அப்போது அந்த காற்றாகப்பட்டது அது முதுகு தண்டு வழியாக ஏறி தலைக்கு வந்தால் உன்னுடைய அறிவு தெளிவு வரும்.
ம்.
நீ ஒன்றும் கடவுளை அடைஞ்சு ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல. ஆனால் தெளிவானவனை வாழணும்னா இந்த பாதை அவசியம்.
ம்.
இதை தான் சொன்னார். உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவினை கருத்தினால் இருத்தே கபாலமேற்ற வல்லாரேல் விருத்தரும் பலராவார் மேனியும் சிவந்தடும் அருள் தரித்த பாதம் அம்மை பாதம் உண்மையே. கடவுள் என்றதை உனக்குள்ளே வச்சுக்கின்னு கோ கோடி கோடியாக செலவு பண்ண காலம் ஃபுல்லாக வாழ்நாள் ஃபுல்லாக சுற்றி சுற்றி செத்து போனியாடா, பார்க்க முடியாத. ஆனால் அந்த கடவுளை பார்க்கணுன்னா நீ உனக்குள்ளேயே தேடினீன்னா கடவுளை பார்த்துடலாமே. ஆனால் ஊரெல்லாம் சுற்றி வீணாக போனியே, என்ன முடியாத சாவாய் போய் இருக்குதே அப்படின்னார். அதனால் சொன்னார், ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி கோடி எண்ணிருந்த கோடியோன்னார். அப்போது இந்த மூச்சாகப்பட்டது உன் அறி தலைக்கு போகும்போது அறிவு தெளிவு வரும். எது உண்மை எது பொய்ன்ற தெளிவு உன் அறிவு வேலை செய்யும். இல்லைன்னா அறிவு மங்கி போயிடும். அதுக்காக இதை சொல்லி கொடுக்குறோம் நாம்.